இது எல்லாம் ஜெய்ப்பூர் ஐட்டம், பிராஸ் ஐட்டம்.
ஓ, பிராஸ் காப்பரா sir? Okay Sir.
Brass copper item. இதே மாதிரி நியூ மாடல்.
ஓ, பயங்கரமாக இருக்குது சார்.
இது 820 ரூபாய், 840 ரூபாய், 860 ரூபாய் இந்த மாதிரி ஐட்டம் வரும்.
சூப்பர்.
Brass item first class.
இங்கே பாருங்க மக்களே, செம்ம சூப்பராக இருக்குது. இதெல்லாம் எவ்வளோ சார் வரும்?
540, 480 எல்லாம் வேறு வேறு டிசைன் மாதிரி.
ஓ, 540 ரூபாய். ஆ ஓகே.
6 பேங்கல்.
6 வளையலா சார்?
இந்த மாதிரி பாருஜி ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஜி.
ஓ
ரெண்டு கைக்கு போடணும்.
ஓ ஓ, செம்ம சூப்பராக இருக்குது. ரெண்டு காலையும். Okay okay, super sir.
Super item இது.
120 ரூபாய் தாங்க.
Super stone, bright stone G.
ஓ, Guarantee gold finishing இல்லை sir?
Gold finishing G.
Gold finishing அந்த மாதிரி 120, 128.
இதே மாதிரி வரும். இதே மாதிரி வரும். இது PVR brand item, first class.
Okay okay. ஓ, branded sir. Okay okay okay.
Colour 6 மாதம் போகுங்களே ஜி.
இந்த மாதிரி தாமரைப்பூ போட்டு கூட இருக்குது பாருங்க மக்களே. இங்கே பாருங்களேன்.
இது latest model, new latest.
ஓ, Latest new model இல்லை சார்?
Meena finish item.
இங்கே பாருங்க மக்களே, இதெல்லாம் மீனாக்கரி ஃபினிஷிங் ஒர்க்கு. இங்கே பாருங்களேன், மயில் போட்டு செம்ம சூப்பராக இருக்குது.
இதெல்லாம் காப்பர் வெரைட்டிஸ்ல. இதுல எல்லாம் காப்பர் வெரைட்டி 600, 700, 800, 1000ல இதுல எல்லாம் வெரைட்டிஸ் கிடைக்குது நம்ம கிட்ட.
காப்பர் வெரைட்டிஸ் sir. ஓ சார், sir sir ஓ சார், செம்ம சூப்பராக இருக்குது சார் கலெக்ஷன்லாம்.
எல்லாம் பொதுவா வெரைட்டிஸ் எல்லாமே சைஸ் கிடைக்குது. 22, 24, 26, 28 நாலு சைஸ் கிடைக்குது.
ஓ, எல்லா சைஸுமே இருக்குது.
எல்லா சைஸும் வரும் உங்களுக்கு.
ஓகே. வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. இப்போ எங்கே வந்திருக்கிறோம்னா பெங்களூரில் இருக்கக்கூடிய சிக்பேட்டை சர்க்கிளில் வந்து ராகவேந்திரா ஹோட்டலுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா சந்துங்க. அதுங்க வந்து பார்த்தீங்கன்னா BS lane number 16 first floor first cross AS Char Street. இவங்க பூஜா பேங்கிள்ஸ், அதுக்கப்புறம் பூஜா இம்பேக்ட்ஸ்ன்ட்டு ஆல்ரெடி 2 ஷாப் இருக்குது. இவங்கள்ட்ட வந்து இந்த ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபாய்க்கு கீழே உள்ள வளையல் எல்லாமே இவங்க இந்த ஷாப்பில் இருக்குது. அதாவது பூஜா பேங்கிள்ஸில். பூஜா பேங்கிள்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா fancy plastic and metal bangles, இது ஏடி பேங்கிள்ஸ் எல்லாமே இருக்குது. கண்ணாடி வளையல் இப்படி எல்லா வளையலுமே இவங்கள்ட்ட இருக்குதுங்க. இப்போ புதுசாக நம்ம பார்க்க போகிற ஷாப்பு தான் வந்து ஜனவரி ஃபஸ்ட்டு வீக்கில் வந்து ஓப்பன் பண்ண போகிறாங்க. ஆமாங்க, PVR bangles. அது வந்து பார்த்திங்கன்னா பூஜா இம்பெக்ஸுக்கு மேலே ஃபஸ்ட் செகண்ட் ஃப்ளோரில் இருக்குது. உண்மையாகவே இவங்கள்ட்ட இல்லாத கலெக்ஷனே இல்லை. நீங்கள் இந்த ஷாப்புக்கு நீங்கள் வந்தீங்கன்னா, ஏன்னா 3 ஃப்ளோரு, அதுக்கப்புறம் ஒரு ஷாப்பு, அதுக்கப்புறம் ஒரு 2 ஃப்ளோரில் வந்து பெரிய பேங்கிள் ஷாப் இருக்குது. இதுதான் பூஜா இம்பெக்ஸு. இதுக்கு மேலே தான் வந்து PVR bangles இருக்குது, 2 ஃப்ளோரு. இவங்கள்ட்ட வந்து சூப்பர் சூப்பர் கலெக்ஷனாக இருக்குது. நீங்கள் வளையல் கடை வச்சுருக்கிறீங்களா, பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் இந்த ஷாப்பை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இவங்கள்ட்ட வந்தீங்கன்னா A to Z bangles எல்லாமே இருக்குது. நம்ம இப்போ PVR பேங்கிள்ஸில் பார்க்க போகிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா காப்பரு, ஏடி, ஜெய்ப்பூர் இப்படி எல்லா மாடல்ஸுமே இருக்குது, கலெக்ஷன்ஸே இருக்குது. ஏன்னா வளையலில் அவ்வளோ குவாலிட்டியான பேங்கிள்ஸ் எல்லாமே அவங்கள்ட்ட அவைலபிளாக இருக்குது. கண்ணாடி வளையல் இப்படி எல்லா வளையலுமே இருக்குது மக்களே. நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் வீடியோக்கள் வருவதற்கு சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், PVR bangles nearby Raghavendra ஹோட்டலுங்க.
சூப்பர் சூப்பரான ஏடி பேங்கிள்ஸ் எல்லாமே நம்ம ஸ்டோன் வச்ச பேங்கிள்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். இவங்கள்ட்ட வந்து ஹை ரேஞ்சில் 100 ரூபாய்க்கு அபோவ் உள்ள பேங்கிள்ஸு, அதுக்கப்புறம் வந்து லேடிஸுக்கான பிராஸ்லெட்டு, இம்போர்ட்டட் பிராஸ்லெட்டு எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது. அந்த அளவுக்கு சூப்பரான கலெக்ஷன்லாம் இருக்குது. காப்புலாம் இருக்குது, பெண்களுக்கான காப்புலாம் இருக்குது. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கொஞ்சம் லென்த்தியாக இருந்தாலும் உங்களுக்கு சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் இருக்குது. வளையலில் இப்படிலாம் கலெக்ஷன் இருக்குதான்ட்டு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு ஒர்த்தபுளான ஷாப்பு தான் நம்ம PVR bangles. இவங்க தான் வந்து பூஜா பேங்கிள்ஸும் பூஜா இம்பெக்ஸும் இவங்களது தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Thank you sir. வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார், நம்ம ஷாப் நேமு அண்ட் அட்ரஸ் என்னன்ட்டு சொல்லுங்கள் சார்.
நம்ம 25 இயர்ஸ் ஓல்ட் ஷாப் வந்துட்டு பூஜா பேங்கிள் ஸ்டோர், பெங்களூர் சிக்பேட்டையில்.
ஓகே. சரிங்க சார்.
இன்னொரு கடை வந்துட்டு பூஜா இம்பெக்ஸ் அந்த முன்னாடி தான் இருக்குது.
Okay sir.
இப்போ இது புதுவா கடை வந்துட்டு PVR bangles Bangalore சிக்பேட்டில்.
Super sir.
இங்க எல்லாம் heavy heavy item, above 100 items இங்க கிடைக்குது.
Okay sir.
Above and below 100 item வந்துட்டு பூஜா பேங்கிள்ஸ்ல கிடைக்குது. இப்போ பொதுவா
ஓகே ஓகே சார். இப்போ நம்ம ஷாப்பில் வந்தால் எல்லா கலெக்ஷனான பேங்கிள்ஸும் வளையலும் இருக்குமா சார்?
மட்டும் வலே பேங்கிள்ஸ் எல்லா வெரைட்டிஸ் உங்களுக்கு கிடைக்குது.
Okay sir.
Metal bangles, glass bangles, plastic bangles, brass bangles, AD bangles, bangles மட்டும் எல்லா வெரைட்டி.
Okay sir.
Mat bangles, இப்போ டெம்பிள் ஜுவல்லரி, எல்லா item bangles all varieties will get.
Okay okay sir. நம்ம ஷாப்பில் இல்லாத கலெக்ஷனே இல்லை இல்லை தானே சார்?
இல்ல, எல்லா கலெக்ஷன் கிடைக்குது. கேரண்டி பேங்கிள்ஸ் வேணுமா, கேரண்டி எல்லா பேங்கிள்ஸ் கிடைக்குது நம்மள்கிட்ட.
Okay sir. Sir first collection sir.
Sir AD stone item G.
AD stone item.
இது இந்த மாதிரி ஏடி ஸ்டோன் ஐட்டம் வரும். குவாலிட்டி ஃபர்ஸ்ட் கிளாஸ் வரும்.
ஓகே.
இது AD stone item first class.
ஓ
இந்த மாதிரி இதை வேறு வேறு வெரைட்டி வரும். இந்த மாதிரி ஐட்டம்.
ஓ சில்வர் இல்லையா சார்?
இது சில்வர், இது சில்வர் பாலிஷ் வரும்.
ஓகே.
இந்த மாதிரி ஐட்டம் ஃபர்ஸ்ட் கிளாஸ். இதில் கலர் வரும்.
ஓ இதெல்லாம் எவ்வளோ சார் ஸ்டார்டிங் ப்ரைஸு?
இது 250, 260 இதே மாதிரி item.
ஓ அந்த மாதிரி ரேஞ்சில். Okay okay sir.
இதே மாதிரி வேணும்னா இது
ஓ
500, 600, 700 இந்த மாதிரி வரும்.
ஓ அந்த மாதிரி சார். ஓகே.
இது old AD stone item.
AD stone item. Okay okay sir.
இந்த மாதிரி ஸ்டோன் ஐட்டம் இது.
இது ஸ்டோன் ஐட்டம் சார். ஓகே.
இந்த மாதிரி ஸ்டோன் வரும். இது ஸ்டோன் வரும்.
இதெல்லாம் குவாலிட்டியான பேங்கிள்ஸ் இல்லை சார்?
குவாலிட்டி நல்லா இருக்கு. Super quality.
Okay okay.
180, 200, 240
இங்கே பாருங்க மக்களே, 150 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது இந்த மாதிரிலாம். அப்படியே என்ன சொல்கிறது, Stone வச்சு சூப்பராக இருக்குது பாருங்கள் இந்த மாதிரி வளையல்லாம்.
stone item.
உண்மையாகவே வந்து மிகப்பெரிய ஒரு ஹோல்சேல் ஷாப் தான் நம்ம பூஜா இம்பெக்ஸு.
Pooja bangle, Pooja Impex, PVR.
Pooja ஆமாம், மொத்தம் 3 ஷாப் இருக்குது. நம்ம அதை ஃபஸ்ட்டே பார்த்துருப்போம். வாங்க ஒவ்வொரு கலெக்ஷனாக பார்க்கலாம் சார். அடுத்த collection sir.
இது mat item.
Matte item. Okay okay ஓகே.
இதே மாதிரி மேட் வரும். குவாலிட்டி இது மேட் ஐட்டம்.
ஓ சார், இதெல்லாம் வந்து மேட்டில் இதெல்லாம் எவ்வளோ சார் ப்ரைஸு?
இது பிரைஸ் 540, 6, 640, 740.
ஓ, இதில் அஷ்டலட்சுமி சிலைலாம் வருது சார்.
ஆ,
இங்கே பாருங்க மக்களே, இதுலேயுமே லட்சுமி படம் போட்ட சிலை எல்லாமே இருக்குது.
இதில் வேறு வேறு குவாலிட்டி வரும்.
இங்கே பாருங்களேன், மேட் ஃபினிஷிங்கில் பேங்கிள்ஸ் பாருங்க மக்களே, செம்ம சூப்பராக இருக்குது.
லக்ஷ்மி இதே மாதிரி வேறு வேறு கலெக்ஷன்.
ஓ, இதில் வேறு வேறு கலெக்ஷன் இருக்குது சார். ஓ, தாமரைப்பூ போட்டு சார்.
ஆ,
இங்கே பாருங்களேன், தாமரைப்பூ போட்டு செம்ம சூப்பராக இருக்குது. ஃபினிஷிங்லாம் செம்ம சூப்பராக இருக்குதுங்க. அதேமாதிரி மயில்லாம் போட்டு ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது.
இதே மாதிரி ரேட்டு கம்மி இல்லை வரும்.
ஓ, மேட்டில் இந்த 240 சார்.
இதே மாதிரி கம்மி ரேட்டு 240, 260, 280 இந்த மாதிரி வரும். எல்லா குவாலிட்டி ஐட்டம்.
ஓ, இந்த மாதிரி குவாலிட்டி இருக்குது சார். பாருங்க மக்களே, செம்ம சூப்பர் கலெக்ஷன் இங்கே இருக்குது.
இதே மாதிரி ஐட்டம் 180, 160.
ஓ ஓ, 180, 160 இருக்குது.
ஆ, ஐயா ஐயா.
ஓகே ஓகே. இங்கே பாருங்க மக்களே, நம்ம பூஜா பேங்கிள்ஸு, பூஜா இம்பெக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடை வந்து பார்த்தீங்கன்னா புது கடைங்க.
PVR புது கடை.
ஜனவரி 1லேருந்து இங்கே வந்து சேல்ஸுக்கு ஸ்டார்ட் ஆக போகுது. உண்மையாக இவங்கள்ட்ட வந்து இந்த ஹை குவாலிட்டி பேங்கிள்ஸ் எல்லாமே இருக்குது. ஆன்டிக்கில், அதுக்கப்புறம் வந்து மேட் ஃபினிஷிங்கு, இப்படி எல்லா கலெக்ஷனுமே வந்து இந்த ஷாப்பில் இருக்குதுங்க மக்களே. அடுத்தடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம் சார். அடுத்த கலெக்ஷன் சார், shadow item.
இது shadow item, shadow ஏடியில் copy item, shadow item.
ஓ, ஏடியில் காப்பி ஐட்டம். இங்கே பாருங்க, ஜிமிக்கி மாதிரியே இருக்குதுல்ல சார்.
ஆ, ஜும்கி ஜும்கி.
இங்கே பாருங்க மக்களே, இங்கே நம்ம காதுக்கு போடுற ஜிமிக்கி மாதிரியெல்லாம் வந்து வளையல் இருக்குது.
இது 380, 480, 580 இந்த மாதிரி ரேஞ்ச் வரும்.
380, 480. ஓ, இந்த மாதிரி ரேஞ்சில் இருக்குதுங்க. செம்ம சூப்பராக இருக்குது பாருங்க மக்களே கலெக்ஷன்லாம்.
சூப்பர் ஐட்டம் இருக்கும்.
ஏன்னா நான் பொய் சொல்ல, இது எல்லாமே ஹோல்சேல் ஷாப்பு. அதனால தான் அங்கே பாருங்க ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. உண்மையாகவே நீங்கள் ரீட்டைலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் இந்த ஷாப்பை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க மக்களே. அடுத்தது சார்.
செகண்ட் நம்பர் ஏடி.
ஓ, செகண்ட் நம்பர் ஏடி. இங்கே பாருங்க மக்களே, அப்படியே.
மெஹந்திக்கு மேலே மெஹந்தி கலர்.
ஓ, மெஹந்தி இது மாதிரி, இது மாணிக்கம் கல் மாதிரி இருக்குது பாருங்களேன். இந்த மாதிரி கண்ணாடி கல் போட்டு அப்படி ஜொலிக்குது செம்ம.
இதே மாதிரி நல்ல நல்ல கலர் வரும்.
ஓ, இந்த இதுலேயே வந்து பாருங்களேன் வேற வேற colour இருக்குது.
Green colour, red colour.
Green, red, blue, white இந்த மாதிரிலாம் வரும்.
450, 480, 540 இந்த மாதிரி ரேஞ்சு.
இந்த கலர், இந்த பேங்கிள்ஸ் சார். ஓகே ஓகே, 450லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க மக்களே. பாருங்க, செம்ம சூப்பராக இருக்குது கலெக்ஷன்லாம். உண்மையாக ஏடியில் வந்து இவங்கள்ட்ட எக்கச்சக்கமான கலெக்ஷன், ஒரு 1000 வெரைட்டி இருக்குது இவங்கள்ட்ட. அடுத்தது சார்.
இதே மாதிரி ஐட்டம் பெங்களூர் போஸ் ஐட்டம்.
ஓ
இதே மாதிரி 160, 170,
ஓ, இங்கே பாருங்க மக்களே, முத்து மாதிரி போட்டு இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் இருக்குது. நம்ம
160, 180.
இது நவரத்தின கல் மாதிரி இருக்குது பாருங்க மக்களே, செம்ம சூப்பராக இருக்குது.
இதில் 5 கலர், 5 கலர்
இந்த நவரத்தின கல் மாதிரி பார்த்தீங்கன்னா இருக்கிற பேங்கிள்ஸ் 5 கலர்ஸ் இருக்குது பாருங்க மக்களே. இந்த இது ஒரு கலர் பார்த்துருக்குறோம்.
இதே மாதிரி.
இங்கே பாருங்க, இந்த மாதிரி கலரு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி சில்வர் கலரு, கோல்டு ஃபினிஷிங்கு, இப்படி எல்லா கலர்ஸுமே வந்து இவங்கள்ட்ட அவைலபிளாக இருக்குது. ஏன்னா வந்து புது கடை. அதே மாதிரி வந்து இங்கே கண்ணாடி பேங்கிள்ஸுமே இவங்கள்ட்ட இருக்குது. லோ ப்ரைஸ்ல இருந்துமே தராங்க. அது வந்து நம்ம ஆரம்பத்திலே பார்த்தோம்ல, 3 ஷாப் இருக்குது. அதுல வந்து எல்லா பேங்கிள்ஸுமே FancyBangles இப்படி எல்லாமே இருக்குது இல்லை சார்?
ஆ,
அதுல அந்த பழைய ஃபர்ஸ்ட் கடையெல்லாம் ஃபர்ஸ்ட் கடையில் பார்த்தோம்ல, அதில் பார்த்தோம்ல.
பூஜா பேங்கிள் கடை. இதெல்லாம் கம்மி ரேட்டு 30 ருபீஸ்.
30 ரூபாயிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது சார்.
30 ரூபாய்
10 ரூபாய் இந்த மாதிரி இருந்தால் ஸ்டார்ட் ஆகுது.
எல்லா ரேஞ்ச் இருக்கு. 20 ரூபாய், 25 ரூபாய், 30 ரூபாய், 40 ரூபாய், 60 ரூபாய்,
ஓகே ஓகே. அப்போ நம்மள்ட்ட வந்தால் எல்லா கடை எல்லா வளையலுமே எடுத்துக்கலாம்.
எல்லா ஐட்டம் ஃபுல் ஐட்டம் இருக்கு G.
கண்ணாடி வளையல இருந்து எல்லாமே. Okay okay sir.
All item G.
அடுத்த கலெக்ஷன் சார்.
அடுத்த கடைசி இந்த மாதிரி செகண்ட் நம்பர் ஏடி ஜும்கி.
ஓ, இங்கே பாருங்க மக்களே, செகண்ட் நம்பர் ஏடி ஜிமிக்கி மாதிரி பாருங்க.
ஜும்கி இந்த மாதிரி மெஹந்தி கலர் வரும். இது சூப்பர் ஐட்டம்.
ஓ, செம்ம சூப்பராக இருக்குதுங்க. இங்கே பாருங்க மக்களே, ஃபினிஷிங்லாம் செம்மையாக இருக்குது. இந்த மாதிரி டிசைன் இந்த மாதிரி, ஆனால் வெயிட்டாகவும் இருக்குது, செம்ம சூப்பராக இருக்குது.
600, 650, 750,
இந்த மாதிரி டிசைன்ஸு உண்மையாகவே வந்து நம்ம ரிட்டர்ன் கிஃப்ட் கூட கொடுக்கலாம் இந்த மாதிரி வளையல்லாம்.
450 எல்லா ரேஞ்ச் வரும்.
இதெல்லாம் ஹோல்சேல் ப்ரைஸ் தாங்க சார். இப்போ பெரியவங்களுக்கு பார்த்துட்டோம், குழந்தைங்களுக்கு இருக்குதா சார்?
இது இந்த மாதிரி இது first quality, number 1 item, first quality.
இது குழந்தைங்களுக்காண்ணா இது சார்? ஓ
இது ஃபர்ஸ்ட் 120, 130, 140 இந்த மாதிரி குவாலிட்டி,
ஓ, இங்கே பாருங்க மக்களே, 120 ரூபாய், 130, 140 இந்த மாதிரி ரேஞ்சில் இருக்குது பாருங்க மக்களே.
இந்த மாதிரி ரேஞ்ச் வரும்.
ஓ, செம்ம சூப்பராக இருக்குது சார் கலெக்ஷன்லாம்.
இந்த மாதிரி கோல்டு கலரு
ஓ, கோல்டு ஃபினிஷிங் இருக்குது.
இந்த மாதிரி
ஓ, இங்கே பாருங்க, செம்ம சூப்பராக இருக்குதுங்க டிசைன்ஸ்லாம்.
120, 130.
இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் வந்து நம்ம பூஜா இம்பெக்ஸில், பூஜா பேங்கிள்ஸில் தான் இருக்குது. இங்கே பாருங்க மக்களே, இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் நியூ கலெக்ஷன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக கடை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நல்ல ஒரு சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் இருக்குது.
Next year PVR open.
இங்கே பாருங்க, செம்ம சூப்பராக இருக்குது பாருங்க மக்களே. 2026இல் இந்த கடையில் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுங்க. செம்ம சூப்பர் கலெக்ஷன் இருக்குது. உண்மையாகவே ஒரு பெஸ்ட்டான ஷாப்னா இந்த ஷாப்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா ஒரு 1000 டிசைன்ஸ் இருக்கும்ல சார்?
வேறு 1000 design sir, variety.
1000 designs, 1000 varieties இருக்கும் உங்கள்கிட்ட. பாருங்க, குழந்தைகளுக்கான இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் இருக்குது உங்கள்கிட்ட.
இந்த மாதிரி 120 ரூபாய்.
இதெல்லாம் பாருங்க, இது பாருங்க, இதெல்லாம் முத்து போட்டு 12 வளையல் 120 ரூபாவா சார்?
இந்த மாதிரி 12 வளையல். ஆமாம் ஆமாம்,
இங்கே பாருங்க, 12 வளையல் 120 ரூபா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து முத்து மணி முத்து போட்ட டிசைன் மாதிரி இருக்குது பாருங்க. செம்ம சூப்பராக இருக்குதுங்க மக்களே.
மெஹந்தி கலர் முத்துமணி ஐட்டம் டைப்.
அடுத்த கலெக்ஷன் சார்.
அடுத்த கிளாஸ் இந்த மாதிரி பெரிய ஐட்டம், ஆன்டிக் ஐட்டம்.
ஓ, ஆன்டிக்ல சார்.
இது ஆன்டிக் ஐட்டம், ஆன்டிக்ல இது.
ஓ, இந்த மாதிரி ஐட்டமு.
இந்த மாதிரி item first class quality number 1 வரும்.
ஓகே.
இது கம்மி ரேட்டு 140, 130, 120,
ஓ, 120ல இருந்து இருக்குது.
96.
ஓ, இங்கே பாருங்க மக்களே, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு வேறு designs.
வேறு வேறு டிசைன், இந்த மாதிரி டிசைன் Mehndi colour item.
Mehndi colour item இல்லை சார்?
இது குவாலிட்டி ஃபர்ஸ்ட் கிளாஸ். இது ஆன்டிக் நியூ குவாலிட்டி.
ஆன்டிக்கில் தானே சார்? ஓ
இது ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஐட்டம் வரும்.
ஓ, இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் பாருங்க, நியூ நியூ கலெக்ஷன் இருக்குது.
இந்த மாதிரி
ஓ, செம்ம சூப்பராக இருக்குது சார் கலெக்ஷன்லாம். Super sir.
Super item.
அப்படியே முத்து போட்டு மாதிரியே இருக்குது பாருங்க.
இதில் ஃபர்ஸ்ட் கிளாஸ் குவாலிட்டி வரும். ஏன் ஆகும் இல்லை ஜி, ஏக்தம் pure item G.
ஓ, Okay sir, okay sir. பாருங்க மக்களே, எக்கச்சக்கமான கலெக்ஷன் இருக்குதுங்க இவங்கள்ட்ட.
இது
எல்லாமே வந்து ஏடியில் ஆன்டிக் ஸ்டோன் போட்டு இந்த மாதிரி இருக்குது.
இதே மாதிரி கம்மி ரேட்டில் இந்த மாதிரி 96, 96 ரூபியா.
ஓ, 96 ரூபாவா சார்?
இந்த மாதிரி.
ஓ, 96 ரூபாங்க மக்களே.
ஜி, ஃபர்ஸ்ட் கிளாஸ் 96 ரூபியா, 108 ரூபியா, 120 ரூபியா.
ஓகே ஓகே,
இந்த மாதிரி ஐட்டம் வரும் ஃபர்ஸ்ட் கிளாஸ்.
சூப்பர். நம்ம ஷாப்ல அடுத்ததா பார்க்க போற கலெக்ஷன் சார்
இதெல்லாம் காப்பர் வெரைட்டிஸ்ல. இதுல எல்லாம் காப்பர் வெரைட்டி 600, 700, 800, 1000ல இதுல எல்லாம் வெரைட்டிஸ் கிடைக்குது நம்ம கிட்ட.
காப்பர் varieties sir. ஓ sir, sir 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 செம்ம சூப்பராக இருக்குது சார் கலெக்ஷன்லாம்.
எல்லாம் பொதுவா வெரைட்டிஸ்.
ஓகே.
இதுல ரொம்ப ஐட்டம்ஸ் கிடைக்குது உங்களுக்கு.
ஓ, பாருங்க மக்களே.
இந்த மாதிரி பாருங்க. எல்லாமே சைஸ் கிடைக்குது. 22, 24, 26, 28.
ஓ, எல்லா சைஸுமே இருக்குது.
நாலு சைஸ் கிடைக்குது. எல்லா சைஸும் வருது உங்களுக்கு.
Okay okay.
இதுல ரொம்ப வெரைட்டிஸ் இந்த மாதிரி எல்லாம். இதெல்லாம் நம்ம own manufacturing, ADs own manufacturing.
Own manufacturing sir?
எல்லாம் ஏடி ஐட்டம்ஸ் நம்ம எல்லாம் மாஸ்டர் எல்லாம் பண்ணிட்டு இந்த எல்லாம் டிசைன் ரெடி பண்றேன்.
ஓகே. இங்கே பாருங்க மக்களே, இது வந்து நம்ம பூஜா பேங்கிள்ஸ், பூஜா இம்பெக்ஸோடைய ஓன் மேனுஃபேக்சரிங்க. அதனால தான் வந்து காப்பரில் இவ்வளோ சூப்பரான கலெக்ஷன் டிசைன்ஸ் இருக்குது. வாங்க நம்ம ஒவ்வொரு கலெக்ஷனாக பார்க்கலாம்.
அப்புறம் இந்த மாதிரி ஸ்க்ரூல இதெல்லாம் இந்த எல்லா ஐட்டமுமே ஸ்க்ரூ ஐட்டம் தான்.
ஓ, ஸ்க்ரூ போட்டா சார்? கொஞ்சம் ஓப்பன் பண்ணி காட்டுங்க சார்.
ஸ்க்ரூ பண்ணிட்டு இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிட்டு எதுவுமே சைஸ் வேணும், எல்லா சைஸ் வருது.
ஓகே. ஓ, அந்த மாதிரி ஓப்பன் பண்ணிக்கலாம் சார். திரும்பி டைட் பண்ணிக்கலாம். ஓ, இங்கே பாருங்க மக்களே, இந்த மாதிரியும் டைட் பண்ணிக்கலாம் ஸ்க்ரூ டைப்பில்.
இது எப்படி டைட் பண்ணுவோம்.
ஓகே, இந்த மாதிரி எவ்வளோ டிசைன்ஸ் சார் இருக்கு?
இதுல ரொம்ப வெரைட்டிஸ் கிடைக்குது உங்களுக்கு.
Okay okay.
20, 25, 30 designs every week. இது நம்ம இப்போ புதுவா பண்ணிருக்குது கடை.
புது கடை sir.
புது கடை.
Okay
இப்போ ஃபர்ஸ்ட் PVR bangles வந்துட்டு இது நம்ம புதுவா கடை பண்ணிருக்குது ஓப்பனிங்ல.
okay sir. Okay
இந்த ஜனவரி ஃபர்ஸ்ட் வீக்ல நம்ம ஓப்பனிங் இருக்குது.
okay sir. Okay sir.
இந்த இப்போ எல்லாம் பார்கோட் எல்லாம் போட்டுட்டு நம்ம எல்லா கடையில ரெடி பண்ணி.
ரெடியாக இருக்குது சார். Okay okay sir. இங்கே பாருங்க மக்களே, காப்பரில் இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன் இருக்குது உங்கள்கிட்ட. நம்ம அப்படியே அடுத்தது ஒன்று ஒன்றா பார்க்கலாம்.
அப்புறமா உங்களுக்கு மேல காட்டுறாரு.
Okay sir.
இதெல்லாம் பிராஸ்லெட்ஸ், இப்போ இம்போர்ட்டட் பிராஸ்லெட்ஸ் எல்லாம் நம்ம கிட்ட வந்திருக்குது.
சார் பிராஸ்லெட்டா சார்?
இதெல்லாம் இம்போர்ட்டட் பிராஸ்லெட்ஸ். இதுல ரொம்ப வெரைட்டிஸ் வந்திருக்குது நமக்கு.
ஓ, செம்ம. இதெல்லாம் எவ்வளோ சார் ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்கும்?
180, 190, 200, 240.
Okay
நம்ம வேற கடை மாதிரி பேச மாட்டேன்.
okay sir.
இது 120ல தரேன், 150ல தரேன், 60. நம்ம என்ன பிரைஸ் இருக்குது அந்த பிரைஸ் தான் நான் சொல்லியிருக்கிறது உங்களுக்கு.
Okay okay sir.
இப்போ இதுல வெரைட்டிஸ் இருக்குது. கடாஸ் இந்த மாதிரி பாருங்க.
ஓ, இங்கே பாருங்க மக்களே, செம்ம சூப்பராக இருக்குது பிராஸ்லெட்டு. ஓ, காப்பு சார். ஆ, அதான் கடா சார்.
எல்லாம் இம்போர்ட்டட். கடாஸ் இம்போர்ட்டட்.
அதான் கடாசு, அதான் தமிழில் காப்பு சார். இங்கே பாருங்க மக்களே, லேடிஸுக்கானது இல்லை சார். இங்கே பாருங்க மக்களே, செம்ம சூப்பராக இருக்குது.
லேடிஸ் தான்.
இம்போர்ட்டட் ஐட்டங்க இந்த காப்புலாம்.
இந்த மாதிரி பாருங்க.
ஓ சார், செம்ம சூப்பராக இருக்குது, எக்கச்சக்கமாக இருக்குது சார்.
இதுல வெரைட்டிஸ் ரொம்ப கிடைக்குது உங்களுக்கு.
ஓகே.
எல்லாமே நியூ டிசைன்ஸ்.
ஓ, இங்கே பாருங்க, நியூ நியூ டிசைன்ஸு.
நம்ம கடையில எல்லாம் இப்போ புது கடையில எல்லாம் நியூ டிசைன்ஸ் தான் கிடைக்குது உங்களுக்கு.
ஓ சூப்பர் சார். இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் வந்து இங்கே மட்டும்தான் இருக்குது.
ரொம்ப ஐட்டம்.
இந்த மாதிரி.
அப்புறமா மேலே ஜெய்ப்பூர் ஐட்டம்ஸ் இருக்குது.
ஓ ஆ
இன்னொரு ஃப்ளோர்ல அங்கே போயிட்டு பாருங்க. இதெல்லாம் ஜெய்ப்பூர் மாதிரி இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் ஒரு ஃப்ளோர் இருக்குது ஃபுல்.
ஓ, Jaipur items sir. Okay okay
எல்லா ஸ்டோன் உங்களுக்கு மிக்சர் மேட்சிங் மாதிரி எல்லா ஐட்டம் கிடைக்குது நம்ம கடை.
okay okay. பாருங்க மக்களே, நம்ம வந்து நெக்ஸ்ட் மந்த்து வந்து ஓப்பன் ஆக போகக்கூடிய PVR பேங்கிள்ஸுக்கு தான் வந்திருக்கிறோம். ஏன்னா இவங்களுடைய பழைய கடை தான் பூஜா பேங்கிள்ஸ், பூஜா இம்பெக்ஸ் எல்லாமே. இப்போ புது கடை வந்து பார்த்தீங்கன்னா PVR bangles.
PVR
அதில் வந்து பார்த்தீங்கன்னா AntiqueBangles, copper bangles, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜெய்ப்பூர் கலெக்ஷன் வந்து நம்ம பார்க்க போகிறோம்.
Devi item, Ahmedabad Devi item, இந்த மாதிரி ஐட்டம்.
ஓ okay, இங்கே பாருங்க.
இதே மாதிரி கேரண்டி ஐட்டம். இது எல்லா ஐட்டம்.
ஓ, இதெல்லாம் மெட்டலா சார்?
இது கோல்டு மாதிரி Gold finish item.
ஓ, gold finishing. ஆனால் மெட்டல் வளையல் தானே சார் இது?
ஆ, கோல்டு மாதிரி மெட்டல்.
Okay okay.
இந்த மாதிரி.
ஓ, இந்த மாதிரி டிசைன்ஸ் இதெல்லாம் ஜெய்ப்பூர் கலெக்ஷன் தானே சார்?
ஆ ஜி, ஆ ஜி. இது அஹமதாபாத், ஜெய்ப்பூர் எல்லாம் கலெக்ஷன்.
ஓகே ஓகே. இங்கே பாருங்க மக்களே, இந்த மாதிரி இலை வச்சு செம்ம சூப்பராக இருக்குது.
இந்த மாதிரி
சூப்பர் சூப்பர் கலெக்ஷனுங்க.
இதே மாதிரி. இது எல்லாம் guarantee item, gold item.
ஓ, இந்த மாதிரி கோல்டு இதெல்லாம் Guarantee gold finishing இல்லை sir?
Gold finishing G.
Gold finishing மக்களே.
இதில் வந்து 96 ரூபாய், 120 ரூபாய், 84 ரூபாய் இதே மாதிரி.
கலர் போகாது இல்லை சார்? ஓ, 96 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட்டு சார்.
இது ஸ்டார்ட்.
கலர்லாம் போகாதுல்ல அவ்வளோக்கும்?
இல்லை, போகல ஜி. 6 மாதம் என்ன ஆகும் ஜி இல்லை.
6 மாதம் கேரண்டி இல்லை சார்? ஓகே ஓகே. பாருங்க மக்களே.
இதே மாதிரி ஐட்டம். இது 6 வளையல்.
ஓ, 6 வளையல் sir.
First class quality.
Okay okay okay.
அப்புறம் இதே மாதிரி இல்லை டிசைன் வரும். இதே மாதிரி டிசைன்.
ஓ, டிசைன் அதிகமாக இருக்குது சார்.
இதே மாதிரி டிசைன் வரும். 6 6 டிசைன் வரும். இதே மாதிரி டிசைன், இதே மாதிரி ஐட்டம் வரும்.
ஓ
இதில் 6 டிசைன் வரும். இதே மாதிரி.
ஓ, 6 டிசைன் சார்.
6 டிசைன் வேறு வேறு வரும்.
இங்கே பாருங்க மக்களே, இந்த மாதிரி 6 6 கலர் டிசைன்ஸ் வரும்.
இதே மாதிரி.
ஓப்பன் பண்ணுங்க சார் ஏதாச்சும்.
இது குவாலிட்டி ஃபர்ஸ்ட் கிளாஸ் இருக்கு ஜி.
ஓகே.
6 மாதம் கலர் போகல ஜி.
இங்கே பாருங்க மக்களே, நம்ம சொன்னோம்ல, இங்கே பாருங்க, PVR பேங்கிள்ஸ்னு போட்டு இருக்குது.
PVR brand வரும் ஐட்டம். PVR brand.
இந்த கடை தான் வந்து அடுத்த ஜனவரி 1st 1ஆம் தேதி வந்து ஓப்பன் ஆகுது. இங்கே பாருங்க, இந்த 6 டிசைன்ஸ்லாம் இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் வருங்க.
இதே மாதிரி. இதே மாதிரி வரும். எல்லா டிசைன் வேறு வேறு வரும்.
Okay okay.
6 design model வேறு வேறு வரும்.
ஓ, 6 டிசைன் மாடல்.
அப்புறம் இதே மாதிரி 8 வளையல். இதே மாதிரி 8 வளையல்.
8 வளையலா சார்?
First class Haji.
Okay.
இது 120, 168, 150 இதே மாதிரி வரும்.
ஓ, அந்த மாதிரி 120, 168.
இதே மாதிரி வரும். இது PVR brand item.
Okay okay. ஓ, branded sir.
First class colour 6 மாதம் போகும் இல்லை G.
Okay okay okay. Own manufacturing இல்லை sir?
Own manufacturing G. PVR brand item.
Okay okay sir.
G. இது ராஜ்கோட் ஐட்டம். இதே மாதிரி.
இங்கே பாருங்க, ராஜ்கோட் ஐட்டம், ராஜ்கோட் பேங்கிள்ஸுங்க.
ராஜ்கோட் பேங்கல் ஐட்டம். இதே மாதிரி ஐட்டம் ஃபர்ஸ்ட் கிளாஸ் வரும். இதே மாதிரி ஐட்டம்.
ஓ ஓ, இந்த மாதிரி சார்.
ஹாஜி.
இங்கே பாருங்க மக்களே, இங்கே பாருங்க மக்களே, இந்த மாதிரி பேங்கிள்ஸ் வந்து.
இதில் சைஸ் மிக்ஸ் வரும். இது ஒரு பாக்ஸ் வாங்காச்சு 6 4 சைஸ் மிக்ஸ் வரும் ஒரு பாக்ஸில்.
ஓ, இங்கே பாருங்க மக்களே, இந்த மாதிரி செட் டு செட்டு தான் வாங்கணும், பாக்ஸ் டு பாக்ஸ் இல்லை சார்? இதில் வந்து எல்லா சைஸும் இருக்குங்க இந்த பாக்ஸில்.
பாக்ஸ் டு பாக்ஸ். ஒரு பாக்ஸில் 4 சைஸ் மிக்ஸ் வரும். 3 4 4 சைஸ் மிக்ஸ்.
ஒரு பாக்ஸில் 4 சைஸ் வரும். Okay okay sir.
இந்த மாதிரி ஐட்டம் கோல்டு ஃபினிஷ்டு ஐட்டம்.
ஓ, இங்கே பாருங்க மக்களே, இந்த மாதிரி இருக்குது.
இந்த மாதிரி ஐட்டம்
ஓ, super sir collection.
First class item.
Okay sir.
ஒரு பாக்ஸில் 6 பீஸ் வரும்.
Okay okay.
6 piece 4 size mix வரும்.
Super sir, super sir.
Super item. இதில் எல்லாம் வெரைட்டி வரும். எல்லாம் சூப்பர் சூப்பர் வெரைட்டி ஜி.
ஓ, இந்த இதில் சார் எல்லா கலெக்ஷனும் வரும் சார்.
எல்லா கலெக்ஷன் எல்லாம் 30 100 ஐட்டம் இருக்கு ஜி. இதில் 100 100 செலெக்ஷன் இருக்கு ஜி.
100 கலெக்ஷன் சார். ஓகே, இங்கே பாருங்க மக்களே, இந்த மாதிரி தாமரைப்பூ போட்டு கூட இருக்குது பாருங்க மக்களே.
இதே மாதிரி ஐட்டம்.
இங்கே பாருங்களேன்.
இது latest model, new latest latest model.
ஓ, latest new model. இங்கே பாருங்களேன், தாமரைப்பூ போட்டு செம்ம சூப்பராக இருக்குது கலெக்ஷனு. இது எல்லாமே PVR பேங்கிள்ஸுங்க.
இதே மாதிரி ஐட்டம் 2 பேங்கிள்.
ஓ, 2 பேங்கிள்ஸு. Okay okay. இங்கே பாருங்க, மீனாக்கரி ஒர்க்கு இல்லை சார்?
மீனா ஃபினிஷ் ஐட்டம்
இங்கே பாருங்க மக்களே, இதெல்லாம் மீனாக்கரி ஃபினிஷிங் ஒர்க்கு. இங்கே பாருங்களேன், மயில் போட்டு செம்ம சூப்பராக இருக்குது கலெக்ஷனு. இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் வந்து இந்த ஷாப்பில் வந்து PVR பேங்கிள்ஸில் எக்கச்சக்கமாக இருக்குதுங்க மக்களே.
PVR பிரான்ச்சில் பண்ணணும்.
செம்ம சூப்பர் சூப்பராக இருக்குது கலெக்ஷன்லாம்.
எப்படி?
இதே மாதிரி பேபி சைஸ் வரும், பேபி சைஸ்.
ஓ, பேபி சைஸ் சின்ன குழந்தைங்களுக்கும் இருக்குது.
ஆ ஆ ஆ, இது பேபி சைஸ்
ஓப்பன் பண்ணி காட்டுங்க சார் இது. ஓ, இங்கே பாருங்க மக்களே, சின்ன குழந்தைங்களுக்கும் இருக்குது பாருங்களேன்.
super item. 60 rupees, 72 rupees, 84 ரூபாய், 96 ரூபாய்,
ஓகே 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 சார்.
எல்லாம் ரேஞ்ச் வரும். ஆ,
இங்கே பாருங்க மக்களே, இதெல்லாம் வந்து பேபி சைஸு வளையல் செம்ம சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் இருக்குது பாருங்க மக்களே உங்கள்கிட்ட.
இந்த மாதிரி நாலு வளையல் 96 ரூபாய், 98 ஸ்டார்ட் ஆகுமா?
ஓ, 4 வளையல் இல்லை சார், 96 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் இதெல்லாம் 60 ரூபாயிலேருந்து சின்னது ஸ்டார்ட் ஆகுது.
ஆ, எல்லாம் ஸ்டார்ட் ஆகுமா சின்ன சைஸில்.
Okay.
ஆ, quality first class. இதில் வெரைட்டி வரும்.
ஓ, வெரைட்டி வருதா சார்?
ஹாஜி, இதே மாதிரி வெரைட்டி வரும்ல, டிசைன் வேறு வேறு மாடல்
ஓ, இங்கே பாருங்க மக்களே, இந்த மாதிரி வெரைட்டிஸாக இருக்குது.
நிறைய.
இந்த மாதிரி டிசைன்ஸ் இருக்குது.
இந்த மாதிரி நாலு வளையல், இந்த மாதிரி ரெண்டு வளையல் வரும்.
ஒரு 2 வளையல் கூட வருதா சார்?
இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் கிளாஸ்.
ஓ, இங்கே பாருங்க.
இந்த மாதிரி 72 ரூபாயா, 84 ரூபாயா, 60 ரூபாயா, எல்லா குவாலிட்டி வரும் ஜி.
ஓ, சூப்பர் சார். ஓ, சரிங்க சார். 72 ரூபாய், 84 ரூபாய் இப்படி வருது.
பிராஸ் ஐட்டம்.
அதாங்க 60 ரூபாயில இருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க.
இதே மாதிரி ஐட்டம் கோல்டு.
ஓ, கோல்டா சார்?
ஹாஜி ஹாஜி,
ஓ, செம்ம சூப்பராக இருக்குதுங்க ஃபினிஷிங்லாம்.
சூப்பர் ஐட்டம் இருக்கே ஜி.
செம்ம சூப்பர் கலெக்ஷனு.
ஒரு வாட்டி கிராக்கி பார்த்தா சின்ன டக்குன்னு வாங்குறேன், அப்படி ஐட்டம் இருக்கு ஜி.
ஆ பாருங்க, கோல்டு ஃபினிஷிங் இல்லை சார்?
ஹாஜி, கோல்டு மாதிரி
அப்படியே ரொட்டேட் பண்ணுங்க சார். ஓ, செம்ம சூப்பராக இருக்குதுங்க கலெக்ஷன் எல்லாமே.
சூப்பர் ஐட்டம் ஜி. 120 ரூபாயா, ஜாஸ்தி இல்லை ஜி.
ஓ, இந்த 4 வளையலா சார்?
ஆ, 120 ரூபாயா ஜி.
பாருங்க மக்களே, 4 வளையல 120 ரூபாய் தான். நல்லா இருக்குதுங்க கலெக்ஷனு, சூப்பராக இருக்குது சார். ஜெய்ப்பூர் கலெக்ஷனு இப்போ தான் நம்ம பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, இது எல்லாமே ஜெய்ப்பூர் வளையல.
இதே மாதிரி ஜெய்ப்பூர் 150 ரூபாயா, 120 ரூபாயா, 840 ரூபாயா.
ஓ,
இந்த மாதிரி item first class
first class. Okay okay sir, super sir.
பாருங்க ஜி. இதே மாதிரி ஐட்டம் இது எல்லாம் ஜெய்ப்பூர் ஐட்டம், பிராஸ் ஐட்டம்.
ஓ, பிராஸ் காப்பரா sir?
Ah, brass copper item, first class quality இருக்கு ஐட்டம்.
Okay. ஓ, இங்கே பாருங்க, செம்ம சூப்பராக இருக்குது பாருங்க மக்களே கலெக்ஷன்.
அதுங்க ஜி, சூப்பர் ஐட்டம் ஜி.
இது எல்லாமே காப்பருங்க மக்களே, செம்ம சூப்பராக இருக்குது.
ஆ, Jaipur item, quality number 1 item.
dozen. ஓ, அப்படியா sir? Okay okay.
ஆ, இதே மாதிரி item new model.
New model sir.
ஆ, இதே மாதிரி நியூ மாடல்.
ஓ, பயங்கரமாக இருக்குதுங்க, super.
இது 820 ரூபாய், 840 ரூபாய், 860 ரூபாய். இந்த மாதிரி ஐட்டம் ஒரு brass item, original brass item.
Okay sir, okay sir.
ஆ, அப்புறம் இந்த மாதிரி jhumki item.
Jhumki item sir, Jaipur கலெக்ஷன்ல.
ஆ, Jaipur collection jhumki item. இது ஜி ஜும்கி.
ஓ சார், செம்ம சூப்பராக இருக்குதுங்க.
இந்த மாதிரி சூப்பர் ஐட்டம் ஜி, ஃபர்ஸ்ட் கிளாஸ்.
இங்கே பாருங்க மக்களே, செம்ம சூப்பராக இருக்குது. இதெல்லாம் எவ்வளோ சார் வரும்?
இது ஜி வரும் 540, 480, எல்லாம் வேறு வேறு டிசைன் மாதிரி item மாதிரி ரேட் வரும்.
ஓ, 540 ரூபாய். ஆ, okay okay sir, okay.
First class quality, quality number 1 quality மேலே ப்ரைஸ் இருக்கு ஜி.
குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி price sir. Okay sir, okay.
இதே மாதிரி 120 ரூபாயா சட்டை வரும்.
120 ரூபா சார்.
120 ரூபாயா, 6 வளையல், 6 பேங்கல்.
ஓகே, 6 வளையலா சார்?
ஆ, இந்த மாதிரி பாரு ஜி, ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஜி.
ஓ
ரெண்டு கைக்கு போடணும்.
ஓ ஓ, செம்ம சூப்பராக இருக்குது. ரெண்டு கல்லு. Okay okay, super sir.
Super item இது, சூப்பர் ஸ்டோன், பிரைட் ஸ்டோன் ஜி.
120 ரூபா தாங்க. ஓ, Okay sir, okay.